சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய தகவல் ஒன்று மக்களை, அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால், எதிரியை விட துரோகி ஆபத்தானவன், திமுகவுக்கு மெஜாரிட்டி வந்துவிடக்கூடாது என்று தான் கூறப்படுகிறது. இது ஒரு முக்கியமான காணொலியாகத்தான் வந்து போய்கொண்டிருக்கிறது, சுவாரஸ்யமாகத்தான் இருக்கணும். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள். என்னவென்று பார்த்தால், எதிரியை விட துரோகி தான் ஆபத்தானவன் என்று தான் கூறப்படுகிறது. அது உண்மை தானேங்க. ஏன்னா இந்த அரசியலை பொறுத்த வரைக்கும் யாரையும் யாரையும் நம்பிவிடக்கூடாது என்று தான் இருந்துக்கூடிய சூழ்நிலையே இப்பொழுது ஒரு புறம் அதிமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாரதிய ஜனதா கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஆட்சிதான் அமையும் என்று வெளியிடப்பட்டிருந்தது. இதனை அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது என்னவென்று பார்த்தால், மறுபுறம் திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் வெளிப்படையாக கூட்டணி ஆட்சி பறிக்கக்கூட முடியவிட்டாலும் இந்த முறை ஆட்சியில் அதிகாரத்தை பங்கு கொள்ள வேண்டும் என்று நோக்கி காய்களை நகர்த்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். அரசியல் வட்டாரங்களில் பரபரப்பான ஒரு விஷயமாகத்தான் பேசிக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே திமுக நூற்றி பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றால்தான் தனி பெருமையுடன் ஆட்சி அமைக்க முடியும் என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து இந்த நூற்றி பதினெட்டு என்ற மெசேஜ் எண்ணை திமுக அடைய விடாமல் தடுக்க திட்டமிட்டு வருகிறது என்று தான் கூறப்படுகிறது. ஆனாலும் கூட்டணியில் உள்ள கட்சிகள் தான் என்பது அரசியல் விமர்சனங்களில் கருத்தாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். திமுக நூற்றி பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டுமென்றால் குறைந்தது நூற்றி முப்பத்தைந்து முதல் நூற்றி நாற்பத்தைந்து தொகுதிகளில் போட்டியிட வேண்டும். ஆனால் இம்முறை அவ்வளவு தொகுதி திமுகவை போட்டியிட விடக்கூடாது என்று கூட்டணி கட்சிகள் கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு தொகுதியில் அதிகம் வேண்டும் என்று ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக சாதி செய்தி இப்போ வந்து பார்த்தீர்கள் என்றால், கூட்டணி கட்சிகள் திமுகவிடம் கேட்க திட்டமிட்டுள்ளதாக தொகுதிகளில் எண்ணிக்கை ஒரு பேரமாகத்தான் போய் கொண்டிருக்கிறது. இப்போ காங்கிரஸ் முப்பத்தைந்து தொகுதிகள், விடுதலை சிறுத்தைகள் முப்பது தொகுதிகள், மதிமுக பன்னிரெண்டு தொகுதிகள், இந்திய கம்யூனிட்டி பத்து தொகுதிகள், இப்போ மணி மனிதநேய மக்கள் கட்சி நான்கு தொகுதிகள், தமிழக வாழ்வுரிமை கட்சி நான்கு தொகுதிகள், இந்திய யூனியன் மு முஸ்லீம் லீக் ஐந்து தொகுதிகள், கமலஹாசன் மக்கள் நீதி மய்யம் பத்து தொகுதிகள். இந்த கணக்குப்படி பார்த்தால் கூட்டணி கட்சிகளுக்கு நூற்றி இருபது தொகுதிகளை கொடுக்க வேண்டும். நிலை திமுகவுக்கு உள்ள மீதமுள்ள நூற்றி பதினாலு தொகுதிகளில் மட்டும் திமுக போட்டியிட முடியும் என்று, அதில் எண்பது தொகுதிகள் எண்பது முதல் தொண்ணூறு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாகவும், இதனால் திமுக கூட்டணி வெற்றி பெற பெற்றாலும் திமுக தனித்து ஆட்சி அமைக்க முடியும் என்று கூறப்படுகிறது. என்னவென்று பார்த்தால், இதனால் ஒரு சூழலாகத்தான் போய் கொண்டிருக்கிறது. திமுக இதுவரை வரலாற்றிலே தனித்து போட்டியிட்டதில்லை என்பதால் கூட்டணி கட்சி அனைத்தும் ஒற்றுமையாக ஒருங்கிணைத்த தங்களுக்கு கேட்க தொகுதிகள் வேண்டும் என்று கூறப்படுகிறது. திமுக விட்டு கொடுத்தால்தான் எதுவாக இருந்தாலும் நடந்து கொண்டு தீரும் என்று சொல்லப்படுகிறது. இதனையடுத்து கூட்டணி கட்சிகளின் இந்த மிரட்டலுக்கு திமுக பய பயப்படுமா, இல்லை கூட்டணி ஆட்சிக்கு வேறு வழி இல்லாமல் ஒப்புக்கொள்ளுமா என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும் மக்களே. என்னவென்று பார்த்தால் இது ஒரு சுவாரஸ்யமாக விஷயமாகத்தான் போய்கொண்டிருக்கின்ற சூழ்நிலையிலே அடுத்து வரக்கூடிய இன்னும் சுவாரஸ்யமாக கண்டுகளிக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு பாருங்கள் மக்களே. நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் சந்திப்போம்.